ஆயத்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் பகவான் இந்த பூமியை காப்பதற்காக பலவிதமான அவதாரங்களை செய்திருந்தாலும் அதிலே பிரதானமாக சொல்லப்படுவது தச அவதாரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 10 அவதாரங்கள். அதிலே மூன்றாவது அவதாரமாக வரக்கூடிய ஸ்ரீ வராக அவதாரத்தை பற்றி, அதனுடைய சிறப்பு என்ன, ஏன் வராக அவதாரத்தை பெருமாள் எடுத்தார், அவதார ஸ்தலம் எது, அந்த இடத்திலே வழிபட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வராக அவதாரத்தை பற்றி திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் கோல மலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீலவர இரண்டு பிறைகவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகமொன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீல கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவேனோ என்று பகவான் வராக அவதாரமாக பூமியை மீட்டு கொண்டு வந்த விருத்தாந்தத்தை சொல்லியிருக்கிறார். இதை பற்றி நாச்சியார் திருமொழியில ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிற போது, பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வார மானமிலா பன்றியா தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே என்று பார்மகளை, அதாவது பூமி பிராட்டியை எவ்வாறு அந்த பிரளயத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார் என்பதை பற்றி ஆண்டாள் நாச்சியாரும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். இதை நாம் விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தமிழ்நாட்டிலே விருத்தாச்சலம் என்கிற ஊருக்கு அருகிலே srimushnam என்கிற ஸ்தலத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய வராக பெருமாள், அதாவது பிராட்டியோடு சேர்ந்து எழுந்தருளி இருப்பதனாலே பூவராக பெருமாளாக இருக்கிறவரை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் இந்த வராக அவதாரத்தினுடைய மேன்மை, சிறப்பு, பலன்கள் ஆகியவற்றை முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும். அந்த srimushnam திவ்ய தேசத்தில் சித்திரை மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தை முன்னிட்டு இந்த வராக ஜெயந்தி மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் வராக அவதார சேத்திரமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வராக அவதாரத்தை பெருமாள் ஏன் எடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது என்பதை பற்றி நாம் பார்க்கிற போது, முன்னொரு காலத்திலே கஷ்யப முனிவருக்கும் அவருடைய மனைவியான திதியும் அமங்கலமான மாலை வேளையிலே கூடி அதனாலே திதி என்பவள் கர்ப்பமுற்று அதிலே பிறந்த குழந்தைகளாக, அசுர குழந்தைகளாக இரணியன், இரணியாச்சகன் என்று சொல்லப்படக்கூடிய இருவர் இங்கே பிறக்கிறார்கள். இவர்கள் அந்த அகால நேரத்திலே கூடியதால் பிறந்ததனாலே அசுர குணத்தோடு பிறந்திருக்கிறார்கள். இவர்களை யாருமே வெல்ல முடியாது என்கிற அளவிலே பிரம்மாவிடம் தவம் இருந்து இருவரும் இரவாத ஒரு வரத்தை பெற்று விடுகிறார்கள். இந்த நிலையை அடைந்த இரணியாச்சகன் என்ன செய்கிறான் என்றால், அனைத்து உலகங்களையும் கைப்பற்றியே ஆக வேண்டும் என்ற முடிவிலே இந்திரலோகத்துக்கு செல்கிறான். இந்திரன் இரணியாச்சகன் வருவதை கேள்விப்பட்டு அவன் இந்திரலோகத்தை விட்டு வெளியேறிவிட்டதனாலே போரிடாமலே நமக்கு இந்திரலோகம் கிடைத்து விட்டது என்று இந்திரலோகத்திலே இருக்கிறான். மற்ற லோகங்களையும் அவன் கைப்பற்றி கொண்டே வருகிறான். அப்படி கைப்பற்றி கொண்டு வருகிற போது சமுத்திரலோகத்துக்கு போகிறான். அவன் நீருக்குள்ளே போக போக நீருக்குள்ளே இருந்த ஜீவராசிகள் எல்லாம் அதை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அங்கே தலைவனாக இருந்த வருணதேவனை இவன் சண்டைக்கு அழைக்கிறான். வருணதேவன் தன்னுடைய பலம் இரணியாச்சகனுக்கு முன்பு குறைவானது என்றதை கணித்து, உன்னோடு யுத்தம் செய்ய வேண்டுமென்றால் நீ விஷ்ணுவைத்தான் யுத்தத்துக்கு அழைக்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு வயதாகிவிட்டது, என்னாலே உன்னிடம் போரிட்டு வெற்றி கொள்ள முடியாத நிலையிலே இருக்கிறேன். அதனாலே நீ திருமாலிடத்திலே சென்று யுத்தம் செய்தால் உனக்கு சமமாக இருக்கும் என்று அவனை பெருமாளிடத்திலே கைகாட்டி விடுகிறார். பெருமாளை தேடி பார்க்கிறான். அவ்வளவு எளிதாக இரணியாச்சகனால திருமாலை காண முடியவில்லை. அப்போது என்ன செய்யலாம் என்று பார்க்கிற போது, இந்த பூமி பிராட்டியை கவர்ந்து இதை நாம் மறைத்து வைத்தோம் என்றால், அதாவது கர்ப்போதக கடலுக்குள் மறைத்து வைத்தோம் என்றால் இதை மீட்பதற்காக விஷ்ணு நம்மிடத்திலே சண்டைக்கு வருவார், அப்போது அவரை வெற்றி கொள்ளலாம் என்று முடிவு செய்த இரணியாச்சகன் என்ன செய்தான் என்றால், பூமியை கவர்ந்து கர்ப்போதக கடலுக்குள் மூழ்கி வைக்கிறான் தன் சக்தியினாலே. இந்த உலக படைப்புகள் அனைத்தும் நிறுத்தப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு உலகத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று தேவர்களெல்லாம் சென்று பிரம்மாவிடம் முறையிட, பிரம்மன் பெருமாளை நோக்கி, ஸ்ரீ விஷ்ணுவை நோக்கி ஒரு தவத்தை செய்கிறார். அந்த யாகத்திலே ஈடுபட்டிருக்கிற போது அவருடைய வலது நாசியிலே இருந்து கட்டை விரல் அளவிலே ஒரு வராகம் வெளிவருகிறது. வெளிவந்த வராகம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளர்ந்து கொண்டே வருகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்த பூமி பந்து அவருடைய முகத்திலே இருக்கிற கொம்புக்கு மேலே நிற்கிறது என்றால் அவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு உருவமாக வளர்ந்திருப்பார் என்று நாம் கற்பனை செய்து கொண்டு பார்க்க வேண்டும். அவ்வளவு மிகப்பெரிய உருவமாக வளர்கிற போதுதான், ஓஹோ, பகவான் இங்கே வராகமாக அவதாரம் செய்திருக்கிறார் என்று தேவர்களெல்லாம் தெரிந்து கொண்ட ஒன்று நிலை. ஏன் பகவான் இங்கு வராகமாக அவதாரம் இருக்க வேண்டும் என்றால், வராகம் என்று சொல்லப்படக்கூடிய பன்றிக்கு மோப்ப சக்தி அதிகம்.
அந்த கர்ப்போதக கடலிலே இருக்கக்கூடிய பிராட்டியை வாசனையை கொண்டு கண்டுபிடிப்பதற்காக அந்த அவதாரம் எடுத்து அந்த வாசனையை நுகர்ந்து கொண்டே அங்கே செல்லுகிறார். அவ்வாறு சென்று பூமி பிராட்டியை மீட்கிற போது இரண்யாட்சகன் வந்து விடுகிறார். இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. ஒரு காலகட்டத்திலே இரண்யாட்சகனுடைய கை ஓங்குகிறது, ஒரு காலகட்டத்திலே திருமாலுடைய கை ஓங்குகிறது. மாறி மாறி போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். சுமார் 1000 வருட காலம் இந்த யுத்தம் நடந்ததாக முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இறுதியிலே தனது சக்கராயுதத்தை பயன்படுத்தி இரண்யாட்சகனை வீழ்த்துகிறார். அப்போது கீழே விழுந்த இரண்யாட்சகனுடைய மார்பிலே தன்னுடைய திருவடியை தூக்கி வைத்து அவன் உயிர் பிரிவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறான். இதை கண்ட தேவர்கள் எல்லாம் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்களாம். இரண்யாட்சகன் மாண்டு விட்டான், அவன் பெருமானாலே சம்ஹாரம் செய்யப்பட்டான் என்பது ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் கூட, தேவாதி தேவர்களும் முனிவர்களும் அடியவர்களும் எந்த திருவடி நிழலிலே நம்முடைய ஆத்மா பிரிய வேணும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த பலன் இந்த இரண்யாட்சகனுக்கு கிடைத்து விட்டதே. பகவானுடைய திருவடி அவனுடைய மார்பிலே இருக்கும்போது அவனுடைய உயிர் பிரிந்திருக்கிறதே என் நிலையெல்லாம் பார்த்து அவர் மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையிலேதான் வராகமாக அவதாரம் எடுத்து பூமி பிராட்டியை மீட்டு கொண்டு வருகிறார். அப்படி மீட்டு கொண்டு வருகிற போது பூமி பிராட்டி மிக நடுக்கத்தோடு இருக்கிறார். அப்படி நடுக்கத்தோடு இருக்கக்கூடிய பூமி பிராட்டியை, நான் தான் உன்னை காப்பாற்றி விட்டேனே, பிறகு எதற்கு இந்த நடுக்கம் என்று கேட்கிற போது, சில காலம் இந்த கடலிலே அமிழ்ந்திருந்த எனக்கு இவ்வளவு நடுக்கமும் அச்சமும் இருக்கிறதே, நம்மளுடைய குழந்தைகள் பல்லாயிரம் ஆண்டு காலமாக இந்த சம்சார கடலிலே இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் மீட்பதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று நினைக்கிற போது எனக்கு இந்த நடுக்கம் ஏற்பட்டது என்று சொல்லுகிறார். அப்படியானால் நீதான் சென்று அவர்களை ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி பூமி பிராட்டியை பெரியாழ்வாருக்கு மகளாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளாக பிறக்கச் செய்து நமக்கெல்லாம் திருப்பாவையை கொடுத்து நாம் இந்த மோட்சகதி அடைவதற்கு ஒரு காரணமாக இருந்ததும் இந்த வராக அவதாரம் என்பது மிகச் சிறப்பு. இந்த வராக அவதாரம் தான் இங்கே விருத்தாச்சலத்துக்கு அருகே இருக்கிற ஸ்ரீமுஷ்ணத்திலே மிக பிரமாதமாக இந்த சித்திரை மாதத்திலே கொண்டாடப்படுகிறது. இங்கே சென்றால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும், இந்த வழிபடக்கூடிய முறைகள் என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சேத்திரங்களிலே வராக சேத்திரத்திலே ஸ்ரீமுஷ்ணம் பிரதானமாக இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கிற போது, பகவான் இந்த பூலோகத்திலே சுயம்புவாக 8 இடங்களிலே எழுந்தருளியிருக்கிறார். எங்கே என்று பார்க்கிற போது, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் சுயம்புவாக தோன்றியவர், திருமலையிலே இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான் சுயம்புவாக தோன்றியவர், வானமாமலையிலே இருக்கக்கூடிய பெருமாள் சுயம்புவாக தோன்றியவர், சாலக்கிராம பெருமாள் சுயம்புவாக தோன்றியவர், புஷ்கரத்திலே இருக்கக்கூடியவர் சுயம்புவாக தோன்றியவர், நைமிசாரண்யத்திலே சுயம்புவாக தோன்றியவர், பத்ரிகாசிரமத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் அவரும் சுயம்புவாக தோன்றினார். இந்த 7 பெருமாளுக்கு அடுத்தாற் போல 8வதாக ஸ்ரீமுஷ்ணத்திலே இருக்கிற பூவராக பெருமாள் அவரும் சுயம்புவாக தோன்றியவர். அதனாலே இங்கே அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல வேறு எங்கு நமக்கு இந்த வராக சேத்திரம் இருக்கிறது என்று பார்க்கிற போது, கேரளாவிலே பாலக்காடு மாவட்டத்திலே பன்னியூர் என்கிற ஊரிலே வராகமூர்த்தி கோயில் உள்ளது. இந்த சன்னதி எவ்வாறு ஏற்பட்டது என்று நாம் பார்க்கிற போது, சத்திரியர்களை எல்லாம் அழித்துவிட்டு தன்னுடைய அவதார நிலையை முடிக்கிற நிலைக்கு வருகிற போது தன்னுடைய கோடாலியை தூக்கி எறிகிறார் பரசுராமர். அந்த இடத்திலே அந்த கோடாலி எங்கே சென்று விழுந்ததோ அந்த இடத்திலே அமர்ந்து அவர் அங்கே தியானத்தில் ஈடுபடுகிறார். அப்போது அந்த நிலமானது திடமில்லாத தன்மையோடு முன்னும் பின்னும் அசையக்கூடிய ஒரு நிலையிலே இருந்தது. இது ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்கிற போது பகவான் அவருக்கு சொல்லுகிறார், பரசுராமருக்கு, இந்த இடத்திலே வராகமூர்த்தியை நீ பிரதிஷ்டை செய்தால் இந்த நிலை மாறும் என்று சொன்னதனால அவர் அங்கே வராகமூர்த்தியை பிரதிஷ்டை செய்து வணங்கினார். அந்த நிலம் திடப்பட்டது. கேரளாவிலேயே அந்த மாநிலத்திலேயே பெருமாள் வராக ரூபத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரே கோயிலாக இந்த சன்னதி இருக்கிறது. இங்கே சென்று நாம் வழிபட்டோமானால் நமக்குள்ள நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு ஏற்படக்கூடிய ஒரு நிலை எல்லாம் ஏற்படும் என்று சொல்லியிருப்பதனாலே அந்த பாலக்காடு அருகிலே இருக்கக்கூடிய பன்னியூரிலே சென்று வராக பெருமாளை வணங்கினால் மிகவும் சிறப்பு என்று சொல்லி, இந்த வராக பெருமாளை வணங்குவதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்று பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கை பகவானுடைய கடாட்சத்தினாலே வளப்படும். பூமி பிராட்டியினுடைய அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைப்பதனாலே நாம் நினைத்தது காரியம் அனைத்தும் நடக்கும். வீடு மனை வாங்கி புதிய வீடு கட்டுவதற்குண்டான பலன் நம்மை தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் நிலங்கள் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கிடைப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். இதையெல்லாம் பெறுவதற்கு நாம் எவ்வாறு வழிபட வேண்டும் என்று நினைக்கிற போது, வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளிலே தங்கள் வீட்டின் அருகிலே உள்ள பெருமாள் சன்னதிக்கு சென்று மாலை வேளையில 2 அகல் விளக்குகளை ஏற்றி அங்கே நாம் ஓம் ஸ்ரீ வராகமூர்த்தியே நமக என்று 108 முறை நாம் உச்சாடனம் செய்து வந்தால் நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நம்ம குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி வளமான வாழ்வு கிடைப்பதற்கு ஒரு காரணமாக அமையும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சன்னதி அருகிலே இல்லை, சன்னதிக்கு போக முடியவில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் தங்களது இல்லத்திலேயே பெருமாள் திருவுருவ படத்திற்கு முன்னே மாலை 6 மணியிலிருந்து இரவு 7:30 மணிக்குள்ளே 2 அகல் விளக்குகளை ஏற்றி ஓம் ஸ்ரீ வராகமூர்த்தியே நமக என்று 108 முறை நாம் சொல்லிக் கொண்டு வந்தோமானால் நமக்கு சகலவிதமான தோஷங்களும் பகைகளும் பிணிகளும் நீங்கி பூர்ணமான நல்வாழ்வு அமைய நமக்கு இந்த வராக பெருமாள் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருப்பார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.